ஹாய் பானுமா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? Good morning. Kums சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? நான் சாப்பிடல, இப்போதான் ஜூஸே குடிக்க போகிறேன், லெமன் ஜூஸ். நான் மார்னிங் சாப்பிட மாட்டேன், ஜூஸ் மாதிரி ஏதாவது குடிச்சுப்பேன். First like, thank you பானுமா. நீங்கள் ஃபாஸ்டிங் தானா? எப்போ முடியும் ஃபாஸ்டிங்கு உங்களுக்கு? எல்லாம் ரம்ஜானுக்கு தானே இருப்பாங்க, நீங்கள் இப்போவே இப்போ இருக்கீங்க? ஓ, ஃபீவரா? பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபாஸ்டிங் இருங்க, ரொம்ப பார்த்து இருங்க, நல்லதுதான் இருந்தா. இந்த மாதிரி ஃபீவர் டைம்ஸ்லாம் இருக்காதீங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஓ, மண்டே டியூஸ்டே தான் இருப்பீங்களா? Okay okay okay, super. என்னோட சித்தி பொண்ணு கூட, சித்தி பொண்ணு அவங்க கூட லவ் மேரேஜ் தான், முஸ்லீம் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓ, வேண்டிட்டு இருக்கேன். ஓகே, thank you Kums. அவங்களும் முஸ்லீம் தான், உருது முஸ்லீம். எங்கள் அக்காவும் அப்படியே கன்வெர்ட் ஆயிட்டா முஸ்லீமாவே.
விஜயகுமார் அண்ணா வாங்க வாங்க, welcome welcome. வணக்கம். லைக் போட்டாச்சுமா. ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா. எப்படி இருக்கீங்க? அப்ப நம்ம சொந்தமாகட்டும். ஆமா, எங்க வீட்ல எல்லா பண்டிகையும் கொண்டாடுவோம் தெரியுமா? ரம்ஜான் வந்தா பிரியாணி எல்லாம் ஒரே. மகேந்திரா வாங்க வாங்க மகேந்திரன். ஆனா எனக்கு தமிழ் தான் தெரியும், ஹிந்திலாம் தெரியாது. ஓ அப்படியா? உங்க ஹஸ்பண்ட் உருது, நீங்க மலையாளமா? சூப்பர். Okay okay. Mahendran, எனக்கு ஹிந்தி தெரியாது, நீங்க தமிழ்ல டைப் பண்ணுங்க. சூப்பர் கும்ஸ். ஆமா, நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். விஜய் ப்ரோ வணக்கம், வாங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. நிஷோக் குமுதாங்க வணக்கங்க. வணக்கம் நிஷோக், வாங்க, welcome. Good morning Nishok. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்றது நம்ம நிஷோக். ஹலோ லியோ ஆனந்த், வாங்க வாங்க. அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் தங்கச்சி. நல்லா இருக்கியா? சௌக்கியமா இருக்கியா? நான் சௌக்கியமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. என்னால உங்க லைவ் தான்ப்பா வர முடியல, டைம் செட் ஆகல. நீங்க லைவ் போடுற டைம் பசங்க இருக்காங்களா, கரெக்டா இருக்கு வேலை. நான் ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா உங்க லைவுக்கு வரேன், ஓகேவா? எஸ்கே ஹாய் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. அசாம் அசாமுங்க வணக்கங்க அப்படின்னு சொல்றது நம்ம நிஷோக். லைக் போட்டாச்சுன்னு சொல்றது நம்ம நிஷோக். ஆனந்த் ஹாய் வணக்கம், உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. Thank you Banuma, same to you. ஒர்க்குங்க, see you are again. Okay Nishok, bye Nishok, thank you இவ்வளோ நேரம் இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. Thank you so much Leo. நான் இன்னும் லைவ் போட ஆரம்பிக்கவில்லை தங்கச்சி, தீபாவளி கழிச்சு தான் ஆரம்பிப்பேன். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. அப்ப அவர் யாரு? யாரோ ஒரே மாதிரி இருக்காங்களா, தெரியவே மாட்டேங்குதுப்பா. நீங்க தான் நான் நினைச்சிடுறேன் போல இருக்கு. கூடிய விரைவில் என் லைவ் நீ பாப்ப. ஓகே, அப்படியா? கண்டிப்பா பாக்குறேன், கண்டிப்பா போடுங்க. ஆமா கும்ஸ், அம்மா அப்பா கேரளா, இங்கே தான் பிறந்தேன். அப்படியா? Okay okay, super super super.
ஆனா கேரளால நிறைய முஸ்லிம்ஸ் இருப்பாங்கல்லப்பா. பானு தங்கச்சி நல்லா இருக்கியா தங்கச்சி அப்படின்னு கேக்குறாங்க நம்ம லியோ ஆனந்த். வாங்க, அந்த 22 மெம்பர்ஸும் வெளியில இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே உள்ள வாங்க, ஜாலியா பேசலாம். ஓடி வாங்க, ஓடி வாங்க. ஆனந்த் ப்ரோ நலம், நீங்க நலமா அப்படின்னு கேக்குறாங்க நம்ம பானுமா. ஹலோ, ஹாய், வாங்க பேசலாம். ஆனந்த் ப்ரோ நலம், நீங்க நலமா? பானு தங்கச்சியின் பியூட்டிஃபுல் சேனல் சப்போர்ட் பண்ணு தங்கச்சி அப்படின்னு சொல்றாங்க. பானு தங்கச்சி என் பியூட்டிஃபுல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணு தங்கச்சி சொல்றது நம்ம லியோ ஆனந்த். ஓகே ஆனந்த், கண்டிப்பா பண்ணிடுவாங்க. ஹைக்யூ டெஸ்ட் வாங்க, ஹைக்யூ டெஸ்ட் வணக்கம், welcome welcome. ஆமா, ஹாய். ஆமா கும்ஸ், நாங்க இங்க செட்டில்ட் ஆகிட்டோம். அப்படியா? ஓகே. நீங்க கேரளாலாம் போவீங்களா? போக மாட்டீங்க. என் தங்கச்சி லைவில் இருக்கிற அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம லியோ ஆனந்த். ஆனந்த் ப்ரோ ஓகே, கண்டிப்பா பண்றேன். கும்ஸ் ஷார்ட்ல கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இன்னைக்கு நான் போட்ட ஷார்ட்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்க லியோ ஆனந்த், கண்டிப்பா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்பவுமே இப்ப நம்ம ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றோம்னா உடனே போய் நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அடுத்த நாள் பண்ணுங்க. அப்பதான் அந்த சப்ஸ்கிரைப் நிக்குது, இல்லைன்னா போயிடுது சப்ஸ்கிரைப். எனக்கெல்லாம் எவ்வளோ சப்ஸ்கிரைப் போயிடுச்சு ஆர்வ கோளாறுல அந்த மாதிரி பண்ணி பண்ணி. இப்பதான் கொஞ்சம் தெளிவா இருக்கு. அப்புறம் நீங்க போயிட்டு அதை சப்போர்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணன்னு போடாதீங்க, இன்வெர்டட்னு போடுங்க. அப்படின்னா ஏதாவது கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி போடுங்க. போவோம் கும்ஸ், சொந்தங்கள் நிறைய இருக்காங்க. என் அண்ணி 3 பேரும் கேரளா தான் கும்ஸ். அப்படியா? Super super. Hello Salim bro, வாங்க வாங்க. குமுதா இனிய இரவு வணக்கம். வணக்கம் சலீம் ப்ரோ, ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓ சதீஷ் சுகன்யா வாங்க. சதீஷ் சுகன்யா வாங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, அண்ணாமலையாரே போற்றி போற்றி, ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். இனிய காலை வணக்கம் சகோதரி. வாங்க, எப்படி இருக்கீங்க சதீஷ்? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. குமுதா சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் இல்லை சலீம் ப்ரோ, இனிமேல் தான். ஜூஸ் தான் குடிப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மாலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. முகமது அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. சதீஷ் ஹாய் குட் மார்னிங் அப்படின்னு சொல்றது நம்ம பானுமா. குமுதா சரி இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சலீம் ப்ரோ. பானு லைவுக்கு சலாம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சலீம் ப்ரோ. லைக் போட்டேன் சகோதரி அப்படின்னு சொல்றது நம்ம சசிகவின். சசிகவின் வாங்க, எப்படி இருக்கீங்க சசிகவின்? குமுதா இன்று கிழமை வெள்ளி, முருகனுக்கு அழகு வள்ளி, உங்கள் குரல் கேட்டு ஓடி வந்தேன் துள்ளி. ஓ thank you Salim bro, செம்மையா இருக்கு, super super. Sasi good morning அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. குமுதா தங்கச்சி இன்னைக்கு என்ன ஷார்ட் வீடியோ போட்ட கொஞ்சம் சொல்லு தங்கச்சி. நான் டிஃபன் பாக்ஸ் தான் போட்டிருப்பேன் பாருங்க, லஞ்ச் பாக்ஸ் தான் போட்டிருப்பேன். பானு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சலீம் ப்ரோ. குமுதா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லை, ஜூஸ் தான் குடிப்பேன். இனிதான் சாப்பிடணும் முகமது, நீங்க சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பானுமா. நான் நலம் சகோதரி, சாப்பிட்டீங்களா சகோதரி அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சசிகவின். இல்லை சசிகவின், இனிமேல் தான் சசிகவின், நான் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன். இன்னைக்கு நிறைய பேர் காணும், நம்ம ஜிஜி காணும். ஹாய் எஸ்கே, பார்த்தீங்களா எஸ்கே உங்களுக்கு 100 ஆயுசு. நான் இப்போதான் நினச்சேன் உங்களை, நீங்கள் வந்துட்டீங்க. பானு நான் சாப்பிட்டேன் பொங்கல் மெதுவடை, வாருங்கள் சாப்பிடலாம். Wow super combination. Banu அக்கா காலை வணக்கம் அப்படின்னு சொல்றது நம்ம சசிகவின். குமுதா வாருங்கள் சாப்பிடலாம். சாப்பிடுவோங்க சலீம் ப்ரோ, என்ஜாய் பண்ணுங்க. இனிய காலை வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறது நம்ம எஸ்கே. எஸ்கே நான் இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். எஸ்கே உங்க மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு எஸ்கே.
சூப்பர். இதோ வந்தேன், இதோ வந்துட்டேன் முகமது அப்படின்னு சொல்றது நம்ம பானுமா. ஆனா பொங்கல் சாப்பிட்டாலே தூக்கமா வரும்ல. உங்களுக்கு எப்படி சலீம் ப்ரோ, தூக்கம்லாம் வருமா? குமுதா தங்கச்சி, உருளைக்கிழங்கு வீடியோ மெசேஜ் பண்ணிட்டேன் தங்கச்சி. ஆ ஓகே. அவங்க இன்னைக்கு போட்ட ஷார்ட்ஸ்ல அவங்க போட்டிருக்காங்க பானுமா. நம்ம லியோ சப்போர்ட் பண்ணுங்க. எஸ்கே ஹாய் குட் மார்னிங் அப்படின்னு சொல்றது நம்ம பானுமா. மிக்க நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்றது நம்ம எஸ்கே. பானு தங்கச்சி, குமுதா தங்கச்சி வீடியோவில் கமெண்ட் போட்டுட்டேன் தங்கச்சி அப்படின்னு சொல்றாங்க நம்ம Leo Anand. Hi Banu sister, good morning அப்படின்னு சொல்றது நம்ம எஸ்கே. ஆமாம் கும்ஸ், பூரி பொங்கல் பழைய சாதம் சாப்பிட்டா தூக்கம் வரும் எனக்கும். ஆமா, அதுவும் பொங்கல் தான். எனக்கு அந்த பூரிலாம் கூட அவ்வளவா தெரியாது. பொங்கல் சாப்பிட்டாலே செம்மையா தூக்கம் வரும். ஓகே ஆனந்த் ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. திருமங்கை ஆழ்வார் வாங்க வாங்க, welcome welcome. காலை வணக்கம், வாங்கள், அன்போடு வரவேற்கிறோம். அன்பு மகளே நலமா? லைக் போட்டு விட்டேன் மகளே அப்படின்னு சொல்றாங்க நம்ம திருமங்கை ஆழ்வார். வாங்க திருமங்கை ஆழ்வார், வாங்க வாங்க. திருமங்கை ஹாய் வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம பானுமா. திருமங்கை நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கீங்க, வாங்க. ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க குமுதா சிஸ்டர்? இல்லை எஸ்கே, நான் வந்து காலையில ஜூஸ் குடிப்பேன், லெமன் ஜூஸு. அதுதான் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் ஒரு 11 ஓ கிளாக் மேலே தான் ஏதாச்சும் பட்டர் டீ, பட்டர் காஃபி, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பாதாம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுவேன். பானு சிஸ் நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறது நம்ம எஸ்கே. டிஃபன் சாப்பிடல உடலில் சோர்வு ஏற்படுமா மகளே? அப்போ தூக்கம்தான் மகளே வரும். அப்படியா? இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பழகிருச்சு திருமங்கை, அப்படியே பழகிடுச்சு. எஸ்கே இனிதான் சாப்பிடணும், நீங்க சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேக்குறாங்க நம்ம பானுமா. ஆமா, இன்னைக்கு நீங்க உங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும்ல பானுமா வீட்டுல, மத்தியானம் நமாஸ் பண்ணிட்டு தான் சாப்பிடுவீங்கல்ல. கும்ஸ் என் செல்லம் தங்கம் உசுரே, நான் வந்து விட்டேன் உங்க டார்லிங் அன்பு. Thank you D செல்லக்குட்டி, I love you so much அன்புமா.
2 டேஸாக ரொம்ப மிஸ் பண்ணேன்டா செல்லம். தங்கச்சி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் எங்க கோச்சிக்காத தங்கச்சி. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை லியோ ஆனந்த், தாராளமாக போயிட்டு வாங்க. அதெல்லாம் நான் கோச்சிக்க மாட்டேன். நீங்கள் எப்போ வேணா வாங்க, எப்போ வேணா போங்க, you are always welcome. அன்பு ஹாய் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பானுமா. எங்களுக்கு அனுபவம் இருக்குதுமா மகளே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மங்கையே. அப்படிங்களா? ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக சாப்பிட்றேன். ஓகேங்களா? பாய் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க நம்ம லியோ ஆனந்த். வெறும் வயிற்றில் சிட்ரிக் ஆசிட் இருக்கும், லெமன் ஜூஸ் சாப்பிடலாமா சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம எஸ்கே. இல்லை, நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் குடிப்பேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து லெமன் ஜூஸ் குடிப்பேன். கும்ஸ் எப்படி இருக்கீங்க, நலமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தேவி சிஸ்டர். வாங்க தேவி சிஸ்டர், welcome welcome. கும்செல்லாம் I love யூடா பட்டு அப்படி சொல்கிறாங்க நம்ம அன்பு. அன்பு I love you two அன்பு. ஆமாம், இந்த ஜம்ப ஒர்க்கு இருக்கும் கும்ஸ். ஆமாம், இன்னைக்கு ஜம்மால ஒர்க் இருக்கும். ஆமாம், ஏன்னா எங்கள் அக்காலாம் அப்படிதான் பார்த்துருக்கேன். ஃப்ரைடே ஆனால் அவள் பேசவே மாட்டா. அவள் அந்த அம்மா ஈவினிங் மேலே தான் பேசுவாங்க என்கிட்ட. லைக் தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அன்பு. ஹாய் பானு சிஸ்டர், இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றது நம்ம அன்பு தோழி. ஹாய் அன்புள்ள இனிய காலை வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறது நம்ம எஸ்கே. அன்பு அன்புமா அப்படி சொல்கிறாங்க. ஹாய் எஸ்கே, இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றது நம்ம அன்பு. இது நீங்க தானா? இந்த டிபியில் இருக்கிறது நீங்க தானா? ஓகே பாய் கும், சாப்பிட்டு டேப்லெட் போடணும், ஃபீவர்டா. ஓகே பானுமா, நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க சரியா? ரொம்ப ஃபீவர் சொல்லிகிட்டே இருக்கீங்க, டாக்டர்கிட்டயாச்சும் போங்க சரியா? அப்படியே சும்மா டேப்லெட் மட்டும் போட்டுகிட்டே இருக்காதீங்க, ஒரு வாட்டி டாக்டர்கிட்டயும் போயிட்டு வாங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. பானு சிஸ்டர் நீங்கள் நலமா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அன்புமா. பாய் ஹால் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க நம்ம பானுமா. இனிய காலை வணக்கம் லோகாதேவி சிஸ்டர், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கறது நம்ம எஸ்கே. கும்செல்லம் எப்படி இருக்கீங்க, நம்ம வீட்டில் அனைவரும் நலமா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அன்பு தோழி. இல்லை அன்புமா, நான் இன்னும் சாப்பிடலடா, இனிமேல் தான் சாப்பிடணும். எல்லாரும் நல்லா இருக்கோண்டா. அன்பு நலம், நீங்கள் நலமா, சாப்பிட போகிறேன், நீங்கள் சாப்பிட்ட போறேன், இனிமேல் தான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நம்ம பானுமா. Banu sister take care bye அப்படின்னு சொல்றது நம்ம எஸ்கே. என் முகம்தான் ஆனா டிசைன் போட்டிருக்கேன் கும்ஸ் செல்லம். அப்படியா? Okay okay. நான் சைனீஸ் பொண்ணு மாதிரி இருக்கா, அதான் கேளு, கொரியன் மாதிரி இருக்கு. அது என்ன பிளாக் ஹார்ட்டு?
ஹெல்த்தை பார்த்தா வெல்த்து காலியாகுது அப்படி சொல்கிறது நம்ம பிளாக் ஹார்ட்டு. வாங்க பிளாக் ஹார்ட், வாங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க, வாங்க, welcome. Okay Kums, bye, thank you Kums அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்டை தராங்க நம்ம பானுமா. போங்க பானுமா, டேக் ரெஸ்ட் பானுமா, take care Banu sister. Okay bye, tata, மீண்டும் சந்திப்போம், சென்று வாங்கள் அப்படின்னு சொல்கிறது நம்ம அன்பு. எஸ்கே எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு ஹார்ட்டை அள்ளி தராங்க நம்ம பானுமா. அச்சச்சோ, நான் இலங்கை பொண்ணு, ஈழத்தின் குயில் கும் செல்லம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பானு. அன்பு, ஏய் அன்பு, அப்போ ஏன் கொரியன் ஃபேஸ் மாதிரி இருக்கு? Hi all, hi bye all அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பானுமா. நான் என்ன தெரியுமா நினச்சிட்டேன், ஏதோ கொரியன் பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டேன் ஃபேஸை பார்த்தா. உங்கள் தமிழ் அழகாக இருக்கும்ல அன்பு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீங்கள் பேசுகிற தமிழ். விஸ்வா கௌதம், வாங்க விஸ்வா, நீங்கள் இங்கேயும் இருக்கீங்களா, நீங்கள் இங்கேயும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதா நம்ம விஸ்வா கௌதம். ஆமாம் கௌதம், நான் இப்போதான் வந்தேனே. ஹாய் கும்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம எஸ்டிஆர். வாங்க சிம்பு, வாங்க வாங்க. Good morning Simbu, welcome. SK நல்லா இருக்கேன் அன்புமா, தோசை பூண்டு சட்னி சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நம்ம நாட்டில் அனைத்து சொந்தங்களும் நலம்தானே அப்படின்னு கேட்குறாங்க நம்ம எஸ்கே. கும்ஸ், ஒருவேளை என் அப்பா சீனா போல அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க நம்ம அன்பு தோழி. ஹாய் அன்பு அப்படின்னு சொல்றது நம்ம சிம்பு. ஹாய் பானு சித்தி அப்படின்னு சொல்றாங்க நம்ம சிம்பு. அவங்க கிளம்பிட்டாங்க சிம்புமா. சிம்பு இப்பதான் போனாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஃபீவரா இருக்குன்னு கிளம்பிட்டாங்க. விஸ்வா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க நம்ம அன்பு. வணக்கம் அப்படின்னு சொல்றது நம்ம அசோக், அசோக் ரோடர். வாங்க அசோக், வாங்க வாங்க. மாம்ஸ் வந்து விட்டார் அப்படின்னு சொல்றது நம்ம அன்பு தோழி. 10th like அப்படின்னு சொல்றது நம்ம SK, C sorry STR. Okay bye அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. என்ன சிம்பு வேலை இருக்கா? சரி ஓகேம்மா, போயிட்டு வாங்க, டேக் கேர்ப்பா, பாய். அன்பு தோழி அப்படின்னு சொல்றது நம்ம விஸ்வா கௌதம். ஹாய் மாமா வாங்க, இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றது நம்ம அன்பு தோழி. ஹாய் சிஸ்டர் அப்படின்னு சொல்றது நம்ம தமிழ் விழி. லைக் சிஸ்டர். ஓகே தமிழ்மா, இப்போ ஹெல்த் எப்படி இருக்குடா? உடம்பு பரவாயில்லையா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க.
ஹாய் விஸ்வா, வாங்க, இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட் தராங்க நம்ம அன்புமா. விஸ்வா கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வா கௌதம் வந்து வணக்கம் சொல்றாங்க. ஹாய் கௌதம், வாங்க வாங்க. Happy morning, happy morning Gautham, welcome Gautham, good morning. Moms ஏன் போறீங்க? என்கிட்ட பேச போங்க, பேசல போங்க, மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அழுகிறது நம்ம அன்பு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சிஸ்டர். ஓகேடா தமிழ், உடம்பு பார்த்துக்கோங்க. ஹாய் கௌதம் அண்ணா, இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றது I am like and bye அப்படி சொல்றது நம்ம கௌதம். என்ன கௌதம், ஏன் கிளம்பிட்டீங்க? கௌதம், உங்களோட பப்பி ரொம்ப அழகா இருக்கு கௌதம், செம்மையா இருக்கு. அது எவ்வளோ அழகா நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. சூப்பர். ஹாய் தமிழ்விழி அக்கா, தங்கம், இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம அன்பு. ஓகே சிஸ்டர் பாய் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க நம்ம தமிழ்விழி. ஓகே தமிழ்மா, பார்த்துக்கோடா உடம்ப, டேக் கேர், பாய்டா. எங்கே மெசேஜ்? கௌதம் என்ன கிளம்பிட்டீங்க? ஹாய் பாலண்ணா, வாங்க வாங்க. அன்பு இனிய காலை வணக்கம் அப்படின்னு அன்புடன் இனிய வாங்க பாலண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome welcome. Like போட்டாச்சு, thank you பாலாண்ணா. வாங்க வாங்க. எங்கே யாரையும் காணும். ஆமா அன்பு, போயிட்டாங்க எல்லாரும். All people, I am Tamil message but very fun, I am guilty feeling அப்படின்னு சொல்றது நம்ம கௌதம். கௌதம் don't feeling பா. Thank you so much. Puppy name cabbage. A cabbage, wow, sweet sweet Gautham. Hi ma'am. Hi Boopathi, வாங்க வாங்க, welcome Boopathi. Like done, thank you Boopathi. எப்படி இருக்கீங்க? ஹாய் பாலா அண்ணா, இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அன்புமா. சாப்பிட்டீங்களா மேம் அப்படின்னு சொல்லி கேட்குது நம்ம பூபதி. இன்னும் சாப்பிடல பூபதி, இனிமேல் தான் சாப்பிடணும். எப்படி இருக்கீங்க பூபதி, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹலோ மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள் அப்படின்னு. ஹாய் சரவணன், வாங்க வாங்க சரவணன், சூப்பர் சரவணன். நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாம் செம்மையாக இருக்கு. வாங்க வாங்க. கும்செல்லம், நீங்கள் டூகெதர் லைவ் போடுங்க, நான் வந்து பேசுகிறேன். அப்படியா? ஓகே அன்புமா, கண்டிப்பாக. எனக்கு அது எப்படின்னு தெரியல, நான் நாளைக்கு போடுறேன், ஓகேவா? நாளைக்கா? இந்த ஒரு 3 டேஸ் லைவே போட முடியாது. உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
என் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா தீபாவளியில் கொஞ்சம் வேலை இருக்கும். மெயினு வேலை கூட பரவாயில்ல, என் பசங்க வீட்டில் இருப்பானுங்க. நான் நல்லா இருக்கேன், எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். தங்கை இப்படி இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க தங்கையே, வீட்டில் அனைவரும் நலமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாலாண்ணா. எல்லாரும் நல்லா இருக்காங்க பாலாண்ணா. கும்செல்லம், நான் நேற்று ஒரு அக்கா லைவ்ல பேசினேன். அப்படியா? ஏ அந்த மாதிரி பேசும்போது எனக்கு ஒரு கமெண்ட் போட்டுட்டு போ அன்பு, ஓகேவா? நான் வந்து பார்க்குறேன், சரியா? மேடம் டீ காஃபி டிஃபன் சாப்பிட்டீங்களா மேடம்? வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சரவணன். இன்னும் இல்லை, நான் ஜூஸ் தான் இனிமேல் தான் குடிக்கணும் சரவணன். ஹாய் சரவணன் அண்ணா, இனிய காலை வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நம்ம அன்புமா. கன்னி பெண்கள் மனதில் கையெழுத்து போடும் நான். இது என்ன ஐடி? வாங்க, எப்படி கூப்பிடுறது நான் உங்களை? மனதில்னு கூப்பிடலாமா? வாங்க மனதில் வாங்க. இனிய காலை வணக்கம் தங்கை அவர்களே. தீபாவளி வரப்போகிறது, என்ன ஸ்பெஷல் வீட்டில்? தீபாவளிக்கா அவ்வளோலாம் ஸ்பெஷல் இல்லை மனதில். என்ன தெரியுமா, தீபாவளி அவ்வளோவா எங்கள் மாமியார் வீட்டில் அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. சிம்பிள் தான், வெறும் சாமி கும்பிட்டு இட்லி வடைக்கறி தான். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் தீபாவளினா ஜாலியாக இருக்கும் தெரியுமா, செம்மையாக கும்பிடுவோம். கும்செல்லம் திடீர் என்று தான் மேலே சென்று பேசினேன். அப்படியா? ஓகே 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 அன்புமா, சூப்பர்ரா. வாங்க வாங்க, வருக வருக அன்பு, எப்படி இருக்கீங்க? எங்க வீட்டில் அனைவரும் நலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நம்ம பாலாண்ணா. 166 like, okay thank you. Oh 16th like, 166 like அப்படிலாம் வந்தால் நல்லா தான் இருக்கும்ல. பாலாண்ணா நீங்க நலமா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம அன்புமா. பாலாண்ணா இங்க அனைவரும் நலம், சூப்பர் அப்படி சொல்றது நம்ம அன்புமா. நான் நல்லா இருக்கிறேன் அன்பு அப்படி சொல்றது நம்ம பாலாண்ணா. மனதில் அப்படின்னு சொல்லி பார்க்கறது நம்ம அன்பு. Bye bye my sister. Gautham ஏன் போறீங்க? இருங்க, நான் நேற்று தானே சொன்னேன் அந்த ஆப் ஏத்துங்க. நீங்க தமிழ்ல அப்படியே தமிழ் பேச தெரியும்ல கௌதம்க்கு? இல்லை இங்கிலீஷ் தான் தெரியுமா? தமிழ் சுத்தமா பேச தெரியாதா கௌதம்க்கு? நீங்க பேசினாலே அப்படியே டைப் ஆயிடும் கௌதம். நான் மட்டும் என்ன பண்றேன், அதே தான். இல்லைன்னா தமிழ்லாம் எனக்கு ரொம்ப ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும். அதனால வாய்ஸ் தான் பேசுனா அப்படியே டைப் ஆயிடும்.
சார் அன்பு தோழி மேடம், நான் உங்கள் சேனல் தேடி தேடி களைத்து போய்விட்டேன் அன்பு தோழி மேடம், வாழ்த்துக்கள் அப்படி சொல்றது நம்ம சரவணன். தங்கை அவர்களே, இந்த பெயரில் தான் வந்து உள்ளேன் உங்கள் சேனலுக்கு. அப்பொழுது என்னோட பெயர் நான் அழைத்து விட்டேன் தங்கை அவர்களே, நீங்களே கண்டுபிடிங்கள் யார் என்று. நம்ம சிறகுகளா? சிறகுகளா? தெரியலையே. சிறகுகள் சிறகுகள் தான் நிறைய ஐடியில் வருவாங்க. தெரியலப்பா, எனக்கு தெரிஞ்சு சிறகுகளா இருக்கும். சரவணன் அண்ணா, இதுதான் என் சேனல் அப்படி சொல்றாங்க நம்ம அன்புமா. நான் வேணா உங்களுக்கு ஸ்பேனர் தரேன், நீங்க வேணா போய் அன்பை சப்போர்ட் பண்ணுங்க சரவணன். இருங்க, ஸ்பேனர் தரேன்.